ஓம் சரவணபவ. ஸ்ரீ அருள்மிகு நாகமயில் வேலன் ஆலயத்தில் நிறைய பேர் வருபவர்கள் எல்லாம் ஏன் மயில் வாகனம் இல்லை, முருகனுக்கு முன்னாடி மயில் வாகனம் இருக்கணுமே, ஏன் இல்லை அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அது வந்து நான் என்ன சொன்னேன் அப்படின்னா, பலிபீடம் இருக்குது, அதனால் தேவையில்லை அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தேன். அது ஒரு சில விஷயத்த என்னால் ஓப்பனாக சொல்ல முடியல. அதுக்கு காரணம் ஏன்னு கேட்டிங்கன்னா, மயில் வாகனம் வந்து நேராகவே வந்து மயில் வந்து எப்போவுமே ஒரு கூட முருகன் கூட இருக்கிறதுனால முருகனுக்கு நேரு எனி டைம் ஓம் சரவணபவ வந்து நேராக அவர் நிற்பார்.
ஸ்ரீ அருள்
அருள்மிகு நாகமயில் வேலன் ஆலய முருகனுக்கு நேராக மயிலே வந்து இருப்பார்.
தில்
நிறையா அதனால தான் ஒரு ஒரு மயிலே நேராக வந்து இருக்கும்போது எதுக்காக நம்ம மயில் வாகனம் வச்சுக்கிட்டு அப்படிங்கிறதுக்காக தான் நான் வைக்கல.
நிறைய பேர்.
அதற்கு சாட்சியாக உதாரணமாக தான் இது ஒரு வீடியோவாக நான் பதிவிடுறேன். ஓம் சரவணபவ.